Hi friends, welcome back my channel. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் நான் எப்படி இருந்தேன் அப்படின்றது தாங்க ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட இருந்த விக்கிரகம் வச்சு நான் சிம்பிளாக வந்து விரதம் இருந்தாங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கடைசி நாளுங்க. அதுவும் இல்லாமல் ஆடி வெள்ளி வேறு, கடைசி வெள்ளி. அன்றைக்கி வந்து ஏகாதசிங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க அது. நான் சூப்பராக என்ஜாய் பண்ணேங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சுங்க. துர்காம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சிவன் கோயில், முனீஸ்வரன் கோயில் எல்லாமே ஒரே கோவிலில் தான் இருந்துச்சு சிலைங்க. அப்புறமா ஃபைனலாக முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சூப்பராக என்ஜாய் பண்ணேங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நல்லா போச்சு அந்த டே. நான் வந்து இது ஃபுல்லாக எல்லாமே முடிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி போல் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் கூட்டின்னு வந்து வளையல், வெத்தலை பாக்கும், மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தேங்க. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் இந்த விரதம் இருந்து ட்ரை பண்ணாதாங்க அதனுடைய பெனிஃபிட் வந்து அதனுடைய பலன்கள் வந்து நீங்கள் முழுசாக உணர முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி நிறைய சாமி.